வணக்கம். நம்முடைய தளத்தில் மிக முக்கியமாக உள்ளுணர்வை பற்றியும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை நாமே எளிதாக மாற்றிக்கொள்வதை பற்றியும் நம்முடைய வாழ்வில் மாற்றத்தை நாமே தான் ஏற்படுத்த வேண்டும் என்பதை மிக தெளிவாக கூறி வருகிறோம். பல நூற்றாண்டுகளாக மனிதன் சிந்தித்து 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 மனிதன் தன்னுடைய சக மனிதர்களை மாற்றி அமைக்க வேண்டும், உள்ளுணர்வு அடிப்படையில் அவனை இயங்க வைக்க வேண்டும் என்று பல நூற்றாண்டுகளாக ஆதி குரு முதல் முதலில் ஒரு குரு இருந்திருப்பார் இல்லைங்களா, அவரிலிருந்து இது வரைக்கும் இன்னும் வருங்காலத்திலையும் அந்த தன்னுணர்வை பற்றிய சிந்தனைகள் என்பது இடைவிடாமல் தொடர்ந்து கொண்டே வருகிறது. கான்ஷியஸ் அவேக்கனிங்னு சொல்லக்கூடிய விழிப்புணர்வு தொடர்ந்து கொண்டே வருகிறது. மற்ற எந்த துறையும் ஒரு இடத்துல நின்று போயிருக்கு, ஆனால் இது மட்டும் நிற்காமல் போயிட்டுருக்கு. நம்முடைய காலத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது மிகப்பெரிய ஞானிகளும் சிந்தனையாளர்களும் இருக்கிறாங்க. அவர்களை அடையாளம் கொண்டு அவர்களை அடைந்து நாம் நம்மை நாமே மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய செயலை ஈடுபடுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில் பெருங்குற்றங்கள், சிக்கல்கள், வேதனைகள்லாம் இல்லாமல் போயிடும். அது மாதிரி பார்க்கும்போது இந்த கடந்த நூற்றாண்டுகளில் நமக்கு கிடைத்த மிக மிக அற்புதமான மனிதர்களில் பாரதி, வள்ளலார், வேதாத்ரி, அதுக்கப்புறம் James Allen, Bach, Emerson, Neville Goddard போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது இவர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை அடிப்படையாக இயங்கியிருக்கிறார்கள். எதுன்னா பிரபஞ்சம், வெட்டவெளி, இயற்கை, தன்னுணர்வு, மாற்றங்கள் உள்ளுக்குள்ளே தான் நடக்கணும், வெளியில் மாற்ற முடியாதுன்றதை மிக தெளிவாக சொல்லிய பெரு மனிதர்கள். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பாரதியும், மேலை நாடுகளில் நெர்வி கோடட்டும், எமர்சனும், ஜேம்ஸ் ஆலனும் பல கோடி பேரை மாற்றிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற சிந்தனையாளர்கள் சொல்லக்கூடிய வள்ளலாரும் வேதாத்ரி போன்றவர்களும் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிய பெரிய மனிதர்கள். இதில் என்னன்னா, நாம் எடுத்துக்கொள்ளும் விதம் என்பது மாறுபடுகிறது. நாம் எப்பயுமே மாற்றத்தை வெளியில் தான் நம்ம பார்க்குறோம். இந்த சமூகம் மாற வேண்டும், என் குடும்பம் மாற வேண்டும், என் பிள்ளை குட்டிகள் மாற வேண்டும், என்னுடைய கணவன் மாற வேண்டும், மனைவி மாற வேண்டும் என்று. ஆனால் நம்முடைய தளத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக நம்ம தொடர்ச்சியாக நாம் செய்து வருகின்ற, நம்ம பகிர்ந்து வரக்கூடிய தகவல்கள், பகிர்ந்து வரக்கூடிய அனுபவங்கள், அதை ஒட்டிய பயிற்சிகள், சில சின்ன சின்ன பயிற்சிகள் காரணமாக மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்குள்ளே நடந்திருப்பதை பார்க்குறோம். அதில் பார்த்திங்கன்னா சுத்த அறிவே தெய்வம் என்று கொள்ளும் பாரதி எனக்கு வந்து சின்ன வயது முதல் மிகவும் நெருக்கமாக, மனதுக்கும் இதயத்துக்கு நெருக்கமாக இருந்த கவிஞர்களில் மிகவும் முக்கியமானவர் பாரதி. பாரதியை மட்டும் இந்த தமிழ் சமூகம் கொண்டாடி இருந்தது என்றால் மிகப்பெரிய மாற்றத்தை அவர் வழியில் சென்றிருந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் உருவாக்கி கொண்டிருக்க முடியும். ஆனால் இப்பயும் கால தாமதம் இல்லை. இப்போ குறிப்பாக பாரதியுடைய கவிதைகளை நிறைய பேர் வாசித்து அதனுடைய உள் அர்த்தங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நேரடியாக எனக்கு அனுபவங்கள் என்று பார்க்கும் பொழுது பெரிய சிந்தனையாளர்கள், பெரிய ஞானிகளுடைய தொடர்புகள் போன்றவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்கள் செய்து ஆற்றி கொண்டிருக்கிற விஷயங்கள், அவர்கள் உடலாலும் மனதாலும் ஆன்மாவாலும் ஆற்றிய பணிகள் என்பது மிக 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 அலாதியானது. அதை வந்து அளவிட முடியாத அளவில் மிக பிரம்மாண்டமான மாற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய பேரன்பையும் கொண்டதாகவும் பெருங்கருணை கொண்டதாகவும் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஜேம்ஸ் ஆலன் போன்றவர்கள்லாம் வந்து புத்தரை பின்பற்றி மிகப்பெரிய மாற்றத்தை அவருடைய புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தொகுப்பு நம்ம இந்த பேசியிருக்கோம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. பாரதியுடைய அறிவே தேவன்ற ஒரு பாடல் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை எனக்குள் ஏற்படுத்துது. மிக தெளிவான விஷயங்கள் திருமூலர் சொல்கிறதும், வள்ளலார் சொல்கிறதும், வேதாத்திரி சொல்கிறதும், சித்த புருஷர்கள் சொல்கிறதும், இன்னைக்கு சயின்ஸு சொல்கிறதும் எல்லாம் ஒன்று தான். Consciousness is the only reality அப்படின்னு, அதாவது அறிவே தெய்வம், அறிவு மட்டும்தான் ஒன்லி ரியாலிட்டி, அறிவே தெய்வம்னு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி கான்ஷியஸ்னஸ் the only ரியாலிட்டின்றாங்க. அந்த மாதிரி ஒரு வரிசையில் பார்க்கும்போது நெர்வி கோடட்டுன்னு ஒரு மனிதர் 1905 பிறக்கிறாரு, 1972 இறக்கிறாரு. 67 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். அவர் பார்படாஸ்ன்ற ஊரில் வாழ்ந்திருக்கிறாரு, பிறந்தார். 1922 நியூயார்க்கில் வந்து ஒரு ஆக்டராக வந்திருக்கிறார். அப்போது வந்து இங்கிலாந்தில் பயணம் பண்ணும்போது ஒரு ஸ்காட்டிஷ் மேனை பார்த்து ஒரு அவேக்கனிங், அதாவது ஒரு பெரிய மிஸ்டிக், அவர் நிறைய நிறைய விஷயங்களை பற்றி பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த பகிர்தல் காரணமாக அவர் வந்து ஒரு உள்ளுணர்வு தான் முக்கியன்றதை புரிஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, நியூயார்க் போயிட்ட பிறகு அப்துல்லான்ற ஒரு கருப்பரின யூத மதகுருவை, அதாவது யூத குருவை பார்த்துருக்கிறார். மதகுரு கிடையாது, யூத குருவை. அவர் வந்து என்னன்னா அந்த காலகட்டத்தில் நிறைவேறுபாடுகள் மிக ஆழ்ந்து பயங்கரமான பிரச்சனை கொடுத்திருந்த போது அவரை வந்து யாருமே எதுவுமே தொடலை. அப்போ தான் அவர் கவனிக்கிறார், என்னடா இவ்வளோ பிரச்சனை கேட்டு இவரை யாரும் பக்கத்திலே வரவே இல்லையா அப்படின்னு போது தான் அவருக்கு புரியுது, எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம், பாவனை ரொம்ப ரொம்ப முக்கியம், இமேஜினேஷன்றது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் அப்துல்லா வந்து நெர்வி கோடட்டுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ தான் அவருக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய ரியாலிட்டின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய வெளிச்சூழல், வெளியில் இருக்கிற இன்றைக்கி இருக்கிற வெளிச்சூழல் வந்து நம்முடைய பாவனையினாலும் நம்மளுடைய கற்பனையினாலும் நம்மளுடைய இமேஜினேஷனாலும் தோற்றுவிக்கப்பட்டது. அப்போ வெளிச்சூழலை மாற்றணும்னா எனக்குள்ளே இருக்கிற உள்சூழல், என்னுடைய கற்பனையும் என்னுடைய பாவனையும் என்னுடைய இமேஜினேஷனையும் நான் மாற்றும் போது அங்கே மாற்றம் உருவாகுதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய முக்கியத்துவம் வந்து பாவனைக்கும் இமேஜினேஷனுக்கும் கொடுத்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போது நீங்கள் பார்ப்பது வந்து உங்களுடைய இமேஜினேஷனை வச்சு தான் பார்க்குறீங்க. அப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் தன்னுடைய கற்பனையின் வாயிலாக பாவனையின் வாயிலாக தான் உலகத்தை பார்க்குறானே ஒழிய அவன் வந்து உள்ளபூர்வமாக ஒரிஜினலாக உண்மையை பார்க்கவில்லை. அப்போது ஞானிகள் மட்டும்தான் உண்மையை பார்க்குறாங்க. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் என்பது ஒரு மாயை அப்படின்றாங்க. அப்போது உலகம் ஏன் மாயைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு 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 உலகம் இருக்கும்போது, எனக்கு ஒரு உலகம் உங்களுக்கு ஒரு உலகம் இருக்கும்போது எப்படி வந்து உலகம் உண்மையாக இருக்க முடியும்? என்னோடய கற்பனையில் தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு. இது ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்து. அதனால தான் லீலைன்றாங்க, இங்கே மாயன்றாங்க, it is சிமுலேஷன்றாங்க, it is an illusion உலகன்றதும். அதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கோம். இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த மகிழ்ச்சி ஒரு அரை மணி நேரத்தில் போயிடுது. அப்போ அது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுது. ஆனால் துன்பத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்னா, துன்பத்தை வந்து மிகவும் முக்கியமாக வச்சுக்கிறோம். அதை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம், அதை எதிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், அதை போக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனாலேயே அது பெருகி போகுது. இதை தான் வந்து Neville Goddard சொல்லியிருக்காரு. நம்ம வாழ்க்கையிலையும் பார்த்தா தெரியும். அப்போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆர்மியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் வெளியே 38 வயசுல போய் ஆர்மி ஜாயின் பண்ணுறாரு, ஆனால் வெளியேறுகிறாரு. அவர் படி பார்த்தீங்கன்னா, imagination is the only reality. அதாவது conscious is the only reality. Imagination தான் நம்ம வாயிலாக தான் நம்ம வந்து உலகத்தை பார்க்குறோம். அதனால இமேஜினேஷனுக்கு பாவனை, தமிழில் வந்து பாவனை, கற்பனை இல்லை, அது பாவனை. எதுவாக பாவிக்கிறோமோ, இப்போ நான் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தனாக பாவிச்சேன்னா அதுக்கான சூழ்நிலை உருவாகும்.
நான் வந்து சிக்கல் உள்ள மனிதனாக என்னை பாவிச்சேன்னா அதுக்கான சூழ்நிலை உருவாகும். அப்போ நான் ஞான மார்க்கத்தில் போய் ஞானம் அடைகிறேன்னு அப்படி அடைந்து விட்டேன்னு நினைச்சோன்னா அதுக்கான சூழ்நிலை உருவாகும். அந்த மாதிரி அவர் பல கோடி பேருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கிறார். நீங்கள் உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், Neville Goddard அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஜென் குரு கிட்ட ஒரு சிஷ்யன் போய் கேட்குறான். அதாவது நான் இந்த மலை உச்சியில் மலை அடிவாரத்தில் இருக்கிறான், குருவும் அடிவாரத்தில் இருக்கார், மலை உச்சியில் செல்வதற்கு எங்கிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்றார். அந்த ஜென் குரு சொல்கிறாரு, உச்சியிலிருந்து அப்படின்னு. அதே விஷயத்தை தான் நெர்வி சொல்கிறார், திங்க் ஃப்ரம் the end, முடிவிலிருந்து துவங்குங்கள். நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அடைந்து விட்ட பிறகு என்ன மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ அந்த நிலையிலிருந்து நீங்கள் வாழ்க்கையை தொடங்குங்க. நான் அன்பு மயமானவன் தொடங்குங்க. என்னிலிருந்து அன்பு வந்து பெருகி இருக்கிறதுன்னு தொடங்குங்க. என்னிலிருந்து மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகி இருக்குதுன்னு தொடங்குங்க. எனக்கு அன்பு வேணும், மகிழ்ச்சி வேணும், ஆனந்தம் வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இல்லாத ஒன்றிலிருந்து துவங்குகிறீர்கள். அப்போ இல்லாமல் தான் போகும். அதனால தான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா துன்பத்தில் இருப்பவங்க திருப்பி துன்பத்தில் இருக்கிறான், இன்பத்தில் இருக்கவன் இன்பத்தில் இருக்கான். அவனுக்கு அந்த பதட்டம் இல்லை. இன்பத்தில் இருக்கவங்க அந்த பதட்டம் இல்லை, அந்த நிலையே தக்க வைத்துக் கொள்கிறோம். அதனால் நிறைய விஷயங்கள் என்ன சொல்கிறாருன்னா, அயம் என்ற வார்த்தை, law of assumption, law of consciousness, law of imagination, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேசியிருக்காரு. அயம்ன்ற வார்த்தை, அதே மாதிரி திங்க் ஃப்ரம் the end அப்படின்னு சொல்கிறது, ஃபீலிங் is the secret, ஃபீலிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றது போன்ற விஷயங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பைபிளை பற்றி நிறைய கோட் பண்ணியிருக்காரு. பைபிளை பற்றி அவர் சொல்லும் போது அதில் இருக்கிற கதைகள் எல்லாம் கதைகள் இல்லை, அது வந்து உங்களுடைய மனதினுடைய குறிகாட்டிகளாக இருக்குது. அதை பயன்படுத்தி நீங்கள் மிகப்பெரிய உள்ளுணர்வை பெறலாம், உள்ள மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இயேசு கிறிஸ்து என்பவர் மனிதர் அல்ல, உங்களுக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மை அப்படின்றார். அந்த இறைத்தன்மையில் உள்ளே போனீங்கன்னா நீங்களும் கிரைஸ்ட் கான்ஷியஸ்னஸ், ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி நீங்களும் அந்த கான்ஷியஸாக இருக்கலாம், அது உருவம் அல்ல அப்படின்றார். வெளியில் வந்து மாற்றுவதற்கு எதுவும் இல்லைன்றதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றார் அவர். அப்போ நெர்வி கோடட்டுன்ற ஒரு மனிதர் என்னன்னா மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு சாதாரண மனிதனாக இருந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி நிறைய சின்ன சின்ன பயிற்சிகள், டெக்னிக்ஸ் கொடுத்து, அதாவது டெக்னிக்ஸ் கொடுத்து சின்ன சின்ன மாற்றங்களில் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தியவர். அப்போது நிறைய நேரத்தில் நம்மளோட கற்பனையான பயங்கள் தான் நம்ம பெரிய பூதாகரமாக்கி அதுக்குள்ளே நம்ம சிக்க வைக்குது. அதை மாற்றி அமைக்கும் போது, இங்கே மாற்றி அமைக்கும் போது வெளியில் மாறுது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது Neville Goddard சொல்கிற கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்குள்ள ஆம்னிபெஷண்ட், ஆம்னி பிரசன்ட், ஆம்னிஷியன்ட், ஆம்னிபோட்டன்ட் போன்ற வார்த்தைகள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாரு. பிரபஞ்ச இயக்கத்தை புரிந்து கொண்டு நடந்தால் உங்களுக்கு மாற்றம் நிகழுன்றாங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய கற்பனைன்றது தான் மிகப்பெரிய உயர்ந்த விஷயம். இந்த பாவனைன்றது, இந்த இமேஜினேஷன்றது மிகப்பெரிய விஷயம். அதை நீங்கள் சரியாக கையாள முயற்சி பண்ணி கையாண்டிங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படின்றது திரும்ப திரும்ப சொல்லி அதை பயிற்சி கொடுத்து அதை மாற்றத்தை உருவாக்கிய பெரிய மனிதர். அவரை பற்றிய சில சில முக்கியமான தகவல்களை வந்து பகிர போகிறோம். வாழ்க்கையில் நான் படித்த அளவில் அவருடைய கம்ப்ளீட் ஒர்க்ஸ் அப்பு நெர்வி கோடட்லாம் புக்கு வாங்கி வச்சு படிங்க. அதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பயன்படுத்துனீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். நம்ம அதை புரிந்த அளவில், நான் புரிந்த அளவில், அது எப்படி எனக்கு பயன்படுத்துகிற அளவில் நம்ம சொல்லும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். அவரை பற்றிய சில தகவல்களை வருங்காலத்தில் நம்ம பதிவிட போகிறோம். அவரை பற்றி ஒரு அறிமுகம் தான் இன்றைக்கி நம்ம அதை சொல்லியிருக்கிறோம். பெரிய மனிதர்களோடு இணைவில் இருக்கும்போது நம்முடைய தளம் என்பது நம்மளுடைய மனத்தளம், நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சின்றது பெரிய விஷயங்களை பற்றிய சிந்திக்கும். அதனால் தேடி தேடி நம்ம வந்து ஒரே மையப்புள்ளி தான். மையப்புள்ளி நான், மாற்றம் என்பது என்னுள்ளே, மாற்றம் நிகழ்த்துபவன் நான், பிரபஞ்சம் அதை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். ரூமி சொல்கிற மாதிரி what you seek is seeking you அப்படின்றாங்க. நீங்கள் நெர்வி கோடட்டை நீங்கள் ஈர்க்கிறீர்கள் என்றால் அவர் உங்களை ஈர்த்து கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். நீங்கள் பிரபஞ்சத்தை ஈர்க்கிறீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களை ஈர்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் ஆனந்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஆனந்தம் உங்களை தேடிக்கொண்டிருக்கின்ற அர்த்தம். அதனால் ஆனந்தமயமான வாழ்வுக்கும் அன்புமயமான வாழ்க்கைக்கும் வித்திடுவதற்கு மிகப்பெரிய சிந்தனையாளர்களும் ஞானிகளும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நோக்கி பயணப்படுவோம். அவர்கள் நம்மை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நன்றி.